இஸ்ரேலின் ஜெருசலேம் பகுதியில் பேருந்து நிலையத்தில் நின்றிருந்த பொதுமக்கள் மீது தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். திடீரென நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் ஆறு பேர் கொல்லப்பட்டனர். மேலும் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்தனர். இந்த சம்பவம் உலகெங்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த தாக்குதலுக்கு பிரதமர் மோடி கண்டனம் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் உலகெங்கும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தீவிரவாத தாக்குதலுக்கு பல்வேறு உலக தலைவர்களும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். அதன்படி பிரதமர் மோடியும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கல் தெரிவித்ததோடு காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் பிரார்த்தனை செய்வதாக பதிவிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இடையே மோதல்கள் தீவிரமடைந்து வரும் நிலையில் இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு மற்றும் ஜயோனிஸ்ட் ஸ்ட்ராட்டஜியை ஆராயும் மிஸ்காவ் இன்ஸ்டிடியூட்டின் மூத்த நிபுணர் ZakaiShalom முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அவற்றை ஜெருசலேம் போஸ்ட் பத்திரிகை செய்தியாக வெளியிட்டுள்ளது. அவரது கருத்துப்படி india பாகிஸ்தான் இடையேயான போர் விவகாரம் மற்றும் அமெரிக்கா இந்தியாவுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்த விவகாரம் போன்ற முக்கியமான பிரச்சினைகளில் பிரதமர் நரேந்திர மோடி எடுத்த கடுமையான நிலைப்பாடு உலகளவில் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த சூழ்நிலைகளில் மோடி காட்டிய தீர்மானம் தேசிய கௌரவம் என்பது ஒரு ஆடம்பரம் அல்ல, அது ஒரு நாட்டின் மதிப்புமிக்க சொத்து என்பதை வெளிப்படுத்தியது. அமெரிக்க அதிபர் டொனால்டு trump india பாகிஸ்தான் போரை நான் நிறுத்தினேன் என்று பலமுறை பொதுவாக கூறியிருந்தார். ஆனால் india இதை முற்றிலும் மறுத்து தன்னுடைய நிலைப்பாட்டை தளர்த்தாமல் வந்தது. மேலும் trump நான்கு முறை தொலைபேசியில் பிரதமர் மோடியை தொடர்பு கொள்ள முயன்ற போதும் மோடி அதனை நிராகரித்து தனது தேசிய மரியாதையையும் உறுதியான நிலைப்பாட்டையும் வெளிப்படுத்தினார். இது தேசத்தை காயப்படுத்தும் விஷயங்களில் india எந்தவித சமரசமும் செய்யாது என்பதற்கான வெளிப்படையான சான்றாக அமைந்தது. இந்த நிகழ்வுகளை எடுத்துக்காட்டாக கொண்டு Isreal பிரதமர் BenjaminNetanyahu பிரதமர் மோடியின் அணுகுமுறையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என ZakaiShalom வலியுறுத்தினார். குறிப்பாக தேசிய கௌரவத்தை எவ்வாறு பாதுகாப்பது, அதனை எவ்வாறு ஒரு நிலையான சொத்தாக மதிப்பது என்பதை மோடியின் நடைமுறையிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். இதற்கிடையில் காசா மருத்துவமனை மீது நடத்தப்பட்ட குண்டுவீச்சில் இருபது பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதன் பின்னர் Isreal அரசு மற்றும் ராணுவம் அவசரமாக விளக்கம் அளித்தன. ராணுவ தளபதி மற்றும் பிரதமர் நெதன்யாகு தனித்தனியாக வேறு வேறு கருத்துக்களை வெளியிட்டனர். இது உலக மக்களின் கருத்துக்களை சமாதானப்படுத்தும் முயற்சியாக இருந்தாலும் Isreal தலைமையின் உள்நிலை பதற்றத்தை வெளிப்படுத்துவதாகும் என்று செலோம் குறிப்பிட்டார். மோடியின் நடவடிக்கைகள் உலகளவில் ஒரு தெளிவான செய்தியை வழங்கியதாகவும் அவர் வலியுறுத்தினார். அந்த செய்தி என்னவெனில், இந்தியாவை யாரும் குறைத்து மதிக்கவோ தமக்கு கீழான நிலைக்கு தள்ளவோ முடியாது. எந்த சூழ்நிலையிலும் தேசிய கௌரவத்தை பாதுகாப்பது தலைவரின் முதன்மையான கடமை என்பதே ஆகும்.